ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு மினி டிராக்டர் வாங்க எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை மானியமாக வழங்கப்படுகிறது. இது யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டக்கலைத்துறை சார்பில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் மினி டிராக்டர் வாங்கி பயன்பெற முடியும். மினி டிராக்டர் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா சிறிய வேலைகளுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதாவது சின்ன இடத்துல கொஞ்சமான லோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ப்ளஸ் வந்து கொஞ்சமான நிலத்தை உழுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறைவான நிலம் வைத்திருப்பவர்களுக்கு இந்த மினி டிராக்டர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வாங்குறதுக்கு என்ன உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்போஸ் சிறு குறு விவசாயியாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட், உங்களோட லேண்டோட பட்டா சிட்டா, ப்ளஸ் உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டோட xerox, recent passport size photo எல்லாம் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மானியம் பார்த்திங்கன்னா பின்னேற்பு மானியமாக தான் வாங்குறாங்க, கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் இந்த டிராக்டரை வாங்கிட்டு இதுக்கான மானியத்தை சொந்தமாக, அதாவது உங்களோட சொந்த பணமாகவோ அல்லது லோன் போட்டோ இந்த மினி டிராக்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணினீங்கன்னா இந்த பின்னேற்பு மானியம் கொடுப்பாங்க. எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட தோட்டக்கலைத்துறையில் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.